நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும்
நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும்
கிருபை மிகுந்தவருமாய் இருக்கிறீர்.
கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். ஹல்லேலூயா. ஒரு அழகான ஒரு வசனம், நல்லா படிச்சு பாருங்க, இல்ல நல்லா நினைச்சு பாருங்க, அதை சொல்லி பாருங்க. எல்லாரும் ஒண்ணு சொல்லாமா? ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். படிச்சிட்டீங்களா? காணாம சொல்லுங்க. ஆ ம் ம் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் யார்? யாரு? நல்லவர். அல்லேலூயா சொல்லுங்க. நம்முடைய ஆண்டவர் யார்? நல்லவர். நமக்கு மட்டுமா நல்லவர்? இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கு அவர் நல்லவர். நீ அவரை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவர் நல்லவர் தான். உனக்கும் அவர் நன்மை செய்கிறவர் தான். உனக்கும் ஜீவனை கொடுத்தவர் தான். உன்னையும் படைச்சவர் தான். உனக்கும் நீ அனுபவிக்கிற சகல நன்மைகளையும் நீயும் அனுபவிச்சுக்கோன்னு தருகிற தெய்வம் தான். அல்லேலூயா சொல்லுங்க. எல்லாருக்கும் அவர் நல்லவர். விசேஷமா அவர் யாருக்கு நல்லவர் அப்படின்னா, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். விசேஷித்த விதமாய் கர்த்தர் நல்லவர் என்பதை யாரு டேஸ்ட் பண்ணி பார்த்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். ஒரு தேன் இருக்கிறது. நான் ஒரு தேனை வச்சிருக்கிறேன். இதுல தேன் இருக்கு, தேன் இருக்குன்னு சொல்றேன். நீ தேனை டேஸ்ட் பண்ணதே கிடையாது, தொட்டதே கிடையாது, பார்த்ததே கிடையாது. ஆனா இந்த தேன் நல்ல அழகானது, அற்புதமானது, ஆசீர்வாதம் நிறைந்தது, மகிமை உள்ளது. இதை நீ குடிச்சேன்னா ஆசீர்வாதமா இருப்ப, நல்லா இருப்ப அப்படின்னு நான் சொல்றேன்.
நான் டேஸ்ட், தே- தேனை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்றேன், தேனை குடிச்சிட்டு சொல்றேன். நீ அதை நம்பி அதை வாங்கி குடிச்சு பார்த்தாதான் தெரியும் அந்த தேனை எப்படிப்பட்டதுன்னு. அல்லேலூயா. அதே போல கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். ஆண்டவர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னா, இயேசு அந்நிய கடவுள் அப்படின்னு, இயேசு அந்நிய நாட்டு கடவுள், வெளிநாட்டு கடவுள்னு நினைச்சிட்டு இருக்கிறான். இயேசு உலகத்துக்கெல்லாம் கடவுள். அல்லேலூயா. இயேசு உலகத்துக்கெல்லாம் கடவுள். அவர் அவரை போல நல்லவர் யாரும் கிடையாது. ஒன்னு அழிக்கணும்னு நினைச்சா ஒரு நிமிஷம் போதும், ஆனா அழிக்க மாட்டார். அல்லேலூயா சொல்லுங்க. உன்னை மன்னிப்பார். அதுதான் அவர் நல்லவர். ஹல்லேலூயா. இன்னைக்கு மனுஷன் செய்கிற அக்கிரமங்களே, நீதி கேடுகளே, துன்மார்க்க செயல்களை பார்த்தா ஆண்டவர் நினைச்சிருந்தா ஒரு நிமிஷத்துல ஒரு நிமிஷத்துல அழிச்சிருக்க முடியும், அழிக்க முடியும். ஆனா ஆண்டவர் அப்படி செய்கிறதில்லை. ஏன் தெரியுமா? அவர் உன்னையும் என்னையும் போல அல்ல, அவர் நல்லவர். ஹல்லேலூயா. அவர் உன்னையும் என்னையும் போல உள்ளவர் அல்ல, அவர் நல்லவர். நம்முடைய ஆண்டவர் நல்லவர், நம்முடைய தேவன் நல்லவர்.